அப்ப விட்டுட்டாங்க.
சரி, திமுக மீது இவ்வளவு குறைகளை சொல்றீங்களே, ஈழத்தமிழர்கள் படுகொலை சம்பவத்தின் போது பாட்டாளி மக்கள் கட்சியும் மத்திய அரசாங்கத்துல அங்கம் வகித்தது, நீங்களும் அமைச்சரா இருந்தீங்க. இந்த பிரச்சனைக்காக ஒரு முன்னுதாரணமா நீங்க உங்களோட அமைச்சர் பதவியை தூக்கி எறிந்து விட்டு பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளை உங்கள் எம்பிக்கள் தூக்கி எறிந்து விட்டு வந்திருந்தால் அது நியாயமாக இருந்திருக்கும்.
இல்ல,
அவர்களோடு திமுகவோடு நீங்களும் ஒரே இடத்தில் அமர்ந்து விட்டு இன்னைக்கு அவங்களை மட்டும் குறை சொல்றது எந்த வகையில நியாயம்?
நான் என்ன சொல்றேன்னா, ஆட்சியில இருக்கிறார் அவர், அவர் முதலமைச்சரா இருக்கிறாரு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா இருக்கிறாரு. நாங்க சொல்ல, நாங்க இருந்தோம், அங்க இருந்தோம், நாங்க வலியுறுத்தி நாங்க தொடர்ந்து நாங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். நாங்க அது வெளியில தெரியல, அது
திமுக தரப்புலயும் நிறைய பேர் போய் பேசினாங்க.
வெளியில தெரியல. அது நாங்க பண்ணதெல்லாம் வெளியில ஊடகங்கள்லாம் நீங்க இருட்டடிப்பு, எங்களை எங்க செய்திகள்லாம் நாங்க ஊடகங்கள்லாம் இருட்டடிப்பு, அவ்வளவுதான். எல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் சொல்றது இப்போ அதுக்கு பிறகு வந்து ஒரு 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 நாடகம், அது உண்ணாவிரத நாடகம் நடத்துறாரு அவர்.
இல்ல, இப்போ ஒரு கேள்வி வைக்கிறாங்களே சார். இல்ல, உண்ணாவிரதம் நாடகம் நடத்துறதா இருக்கட்டும், அது நாடகமாகவே இருக்கட்டும். பலரோட கேள்வி, ஏன் அன்புமணி ராமதாஸ் கூட தன்னுடைய அமைச்சர் பதவி ராஜினாமா செய்திருக்கலாமே ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக, ஏன் அப்ப அவர் செய்யல, இப்ப திமுக மட்டும் குறை கூறுகிறார்களே என்கிற ஒரு கேள்விக்கு என்ன பதில் சொல்றீங்க?
ராஜினாமா செஞ்சதுன்னா, இப்போ நான் ராஜினாமா செய்யறதுனால அங்க வந்து ஒரு போர் நிறுத்துறாங்க. ஆனா ராஜினாமா என்ன, அதுக்கு மேல நான் செய்யறது நான் தயாரா இருந்திருப்பேன்.
சரி, அதே மாதிரி திமுக ராஜினாமா செய்திருந்தாலும் அங்க போர் நிறுத்தி இருக்காது.
நான் ராஜினாமா நான் ராஜினாமா செய்யணும்னு யாரும் நான் நிர்பந்தப்படுத்தலைங்க. நான்
என்னென்ன இது? தக்காளி சட்னியை மூஞ்சில ஊத்தி வச்சிருக்கீங்க.
என்னது
தக்காளி சட்னியை மூஞ்சில ஊத்தி வச்சிருக்கீங்க. என்ன
இது? உங்க ஊர்ல தக்காளி சட்னியா?
என்னென்ன பார்த்தா தெரியல, சேப்பா இருக்குல்ல.
சிகப்பா இருந்தா தக்காளி சட்னி. உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கரையா நிக்கிறேன். உனக்கு தக்காளி சட்னி. நான் என்ன இட்லி ஆகிறமா?
ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி 2011ஆம் ஆண்டு டாக்டர் ராமதாஸ் பிரச்சாரம் பண்றார். என்ன பிரச்சாரம் பண்றார் திமுக ஆதரவாக? மதுவிலக்காக நாங்கள் ஆதரிக்கணும்னு சொல்ல, மாநில வளர்ச்சிக்கான சாதனைகளை நிகழ்த்தி காட்டி சரித்திரம் படைத்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கருவில் இருக்கும் குழந்தைகள் நலன் முதல் முதியவர்கள் நலன் வரை சிந்தித்து அதற்கான திட்டங்களை வாக்குறுதிகளை அளித்துள்ளது. கடந்த 5 ஆண்டுகளில் நிறைவேற்றிய வாக்குறுதிகளை, சாதித்த சாதனைகளை எடுத்து கூறி நாங்கள் ஆதரவு கேட்கிறோம் சொல்லி சொன்னார். இவ்வளவு பெரிய சர்டிபிகேட் கொடுத்தது டாக்டர் ராமதாஸ். இன்னைக்கு அவங்க எல்லாம் நாட்டை சீரழிக்கக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லி சொன்னா மக்கள் ஏற்பார்கள்.
அதான் நான் மீண்டும் சொல்லிட்டு இருக்கேன். நான் டெவில் அந்த டீப் சி ரெண்டு பேர் தான் இருந்தாங்க, வேற யாரும் இல்ல அந்த நேரத்துல தேர்தல.
நோ, நீங்க வந்து டெவில்னு சொல்லல, நீங்க டெவில்னு சொல்லல, நீங்க வந்து தேவதையுடைய ஆட்சி, பொற்கால ஆட்சி நீங்க சொல்றீங்க.
இல்ல இப்ப நான் இல்ல இல்ல
நீங்க நல்லாட்சி நடந்திருக்கு.
அன்னைக்கு சூழல்ல அதுதான் இருந்தது.
இல்ல, அப்ப டாக்டர் ராமதாஸ் வந்து அப்ப டாக்டர் ராமதாஸ் அப்ப மக்கள் மத்தியில பொய்யான வாக்குறுதி கொடுத்தாரா?
ரெண்டு ரெண்டு தான் ஆல்டர்னேட்டிவ், ரெண்டு தான் ஆல்டர்னேட்டிவ் இருந்ததாங்க. இல்ல, அது தேர்தல்
மக்களுடைய சாதனையை நிகழ்த்தி காட்டிய அரசுன்னு சொல்லி சொல்றார்.
நேரத்துல அது வந்து பேசுவாங்க. அந்த நேரத்துல எல்லாமே தான் பேசுவாங்க. நாங்க இதை செய்வோம் அதை செய்வோம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. மட்டும்தான் செய்ய சொன்னாங்க.
இல்ல அப்படி சொல்லியிருந்தா பரவாயில்ல, சாதனைகள் நிகழ்த்தி காட்டிய அரசுன்னு சொல்லி சொல்றாங்க. நல்ல வாக்குறுதி கொடுத்தாருன்னா நாங்க ஏமாந்த மாதிரி நீங்களும் ஏமாந்துட்டீங்கன்னு சொல்லலாம். இது வந்து ஒருத்தர் ப்ராமிஸ் பண்ணாரு, நாளைக்கு அவர் ஃபுல்பில் பண்ணா நாங்க ஏமாந்து சொல்லலாம். ஆனா சாதனைகளை செய்த அரசுன்னு சர்டிஃபை பண்றார் டாக்டர் ராமதாஸ்.
அது எனக்கு தெரியல. அது வந்து அது இப்ப திரும்பி பார்த்தா அது வந்து தவறா இருக்கலாம்.